Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வத்த குழம்பு வைக்க போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் பார்த்துருவோமா? மணத்தக்காளி வத்தல், ரெண்டு தக்காளி, கொஞ்சோண்டு லெம் இது வெல்லம், இத்தினிக்கூண்டு வெல்லம், குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மிளகாத்தூள், சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும், பத்து பல் பூண்டு, கருவேப்பில்லை, தேவையான அளவு எண்ணெய், தேவையான அளவு உப்பு, லெமன் சைஸ் புளி, கடுகு தாளிக்கிறதுக்கு. ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்த எண்ணெயில் இப்போ வந்து பாதி எண்ணெயை, இப்போ ஒரு ரெண்டு ஒரு மூணு குழிக்கரண்டி எண்ணெய் எடுத்திருக்கீங்கன்னா அதில் வந்து ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெயை இப்போ ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா காயட்டும். அது காஞ்சதுக்கப்புறம் ஒரு கரண்டி வச்சுருங்க. அது பின்னாடி நான் லாஸ்ட்டு தேவைப்படும், நான் எதுக்குன்னு சொல்கிறேன். நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு, நம்ம தாளிக்க எடுத்தோம்ல கடுகு, கடுகை நல்லா போ கடுகை போட்டு நல்லா பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சோடனே வெங்காயம் வெங்காயம் பூண்டு, கருவேப்பிலை மூணையும் போட்டு அதை நல்லா வதக்குங்க. வதக்கி முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், கடுகு நல்லா பொரியுதா, பொரியட்டும். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு இதை மூணையும் நல்லா வதக்குங்க. ஃபஸ்ட்டு வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் அடுத்து தக்காளி இப்போ அப்படியே இந்த மிக்சியில் விட்டு மிக்சியில் போட்டு ஒரு இந்த பைன் சாப் மாதிரி லைட்டாக, அதாவது ரெண்டே ரெண்டு சுற்று, ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொர கொரன்னு இல்லாமல் நைஸாக லேசாக அந்த மாதிரி அரைச்சி இதையும் சேர்த்துருங்க. மிக்சி ஜா இது தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கட்டும், தக்காளி வதங்கட்டும் நல்லா. அதோட இதில் நான் இது நான் ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. நான் அதில் சொல்ல மறந்துட்டேன், நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா வதக்கிடுங்க, நல்லா வதக்குங்க. காஞ்ச மிளகாயை போட்டு நல்லா வதக்குங்க.
இப்போ குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்துருக்கோம். அது வீட்டில் அரைச்சது. ம நாங்கள் மசாலான்னு சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரியாது. குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு. அப்புறம் த மெ மிளகாத்தூள் காரத்துக்கேற்ப போட்டுக்கோங்க. தனியாத்தூள், அதாவது வெறும் ம மல்லி மட்டும் அரைச்ச, தனியாக மட்டும் அரைச்ச தூள், தனியாத்தூள். அதையும் நல்லா வதக்குங்க. வதங்கட்டும் நல்லா. பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி முடித்தோடனே இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி, அதையும் நல்லா கரைச்சி ஊற்றிடுங்க. அதாவது லைக் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்ல, கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் நல்லா கிளறி விட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம கொஞ்சோண்டு வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெல்லத்தையும் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சு இன்னொரு ஸ்டவ் இருக்குல்ல, அதை ஆன் பண்ணி கொஞ்சோண்டு எண்ணெய், அந்த மிச்ச எண்ணெயை இதில் ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே நல்லா வத்தல், இதை வத்தலை வறுத்து அதில் சேர்க்க போகிறோம். அவ்வளோதான். நல்லா எண்ணெயை நல்லா ஊற்றிக்கிங்க. இருக்கிற எண்ணெய் எவ்வளோ ஊற்றி விட்ருங்க போதும். மூணு கரண்டி எடுத்திங்களா, ரெண்டு கரண்டி அதுக்கு. இதுக்கு இந்த குழம்புக்கு வந்து எண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எத்தனை நாள் வேணால் வைக்கலாம், கெட்டு போகாது. நல்லா வதங்க. மணத்தக்காளி வத்தலை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு இதில் அழுக்கு இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிக்கிங்க. க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வதக்குங்க. நல்லா அது ஒரு எப்படி ரெண்டு மூணு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா சிம்லேயே நல்லா வத வர வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வறுத்துட்டு இந்த சைடு குழம்பு கொதிக்குதுல்ல, அதில் அப்படியே தூக்கி ஊற்றிடுங்க. அந்த எண்ணெயோடையே, எண்ணெயெல்லாம் வடிகட்ட வேணாம், அந்த எண்ணெயோடையே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் சிம்லேயே வச்சு மூடி வச்சுருங்க. எதுவுமே பண்ண வேணாம். அப்பப்போ கிளறி மட்டும் விடுங்க. ஒரு ரெண்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து திறந்து கிளம்பி கிளறி மட்டும் விடுங்க. சிம்மில் வைங்க, அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது. நல்லா மூடி போட்டு கிளறி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு இருபது நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து எடுத்து கிண்டி விட்றீங்களா? அப்படி கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்களேன், ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்கும் குழம்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து அப்பளம் வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கர கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் மறந்துடாதீங்க. இன்னும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.